வணக்கம். ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். நேயர்களே, சென்னை வாழ் மக்கள், அதாவது சென்னை என்பது ஒரு கூட்டாஞ்சோறு போன்ற ஒரு உறவை குறிக்கக்கூடிய ஒரு தலைநகரம். இந்த சென்னையில் வாழக்கூடிய மக்களுக்கு மட்டும் வாழ்க்கையில் சீக்கிரமாக ஜெயித்து விட வேண்டும் என்கின்ற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா பல அமைப்புகளை கொண்டு இயங்கக்கூடியது சென்னை. சென்னை ஒரு அற்புதம், சென்னை ஒரு அழகு. என்னை கேட்டால் சென்னை என் தாய் வீடு அப்படின்னு நான் சொல்லுவேன். எத்தனையோ முறை ஆதரவு இல்லாத போதெல்லாம் இந்த சென்னை என்னை ஆதரத்திற்கு ஆதரவு ஆதரவு கொடுத்து தாய்க்கு தாயாக இருந்து என்னை காத்திருக்கிறது. அதுபோல இந்த சென்னை பூமியில் வாழக்கூடிய மக்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்கள், பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் இருப்பாங்க இல்லையா? இந்த பனிரெண்டு ராசிக்காரங்கள்ல யாருக்கு எந்த இடத்துல வசித்தா நன்மை பயக்கும்? சென்னைக்குள்ளேயே பல இடங்கள் பிரிவுகளாக இருக்கு இல்லையா? இதுல எந்த ராசிக்காரங்க எந்த இடத்துல வசிச்சாங்கன்னா அவங்களுக்கு நன்மையா இருக்கும். இதை நீங்களே கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். இப்ப நான் சொல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் உங்களுடைய பகுதியில் உங்கள் ராசியை சேர்ந்ததாக இருந்தால் கண்டிப்பாக தொண்ணூறு சதவிகிதம் நீங்கள் அந்த ராசிக்காரர்களாக இருந்தால் நன்மையில் இருப்பீர்கள். உங்களுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகி ஓரளவுக்கு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். மாறாக உங்களுடைய லக்னத்திற்கோ ராசிக்கோ நான் குறிப்பிடக்கூடிய இந்த பகுதிகள் உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதியாகவோ எட்டாம் வீட்டு அதிபதியாகவோ வந்தால் உங்களுக்கு பிரச்சனை என்று பொருள். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு ராசியோ லக்னத்தை எடுத்துக்கிடுவோம். ஒரு மேஷ லாஸ் மேச ராசியை எடுத்துக்குவோம். அந்த மேச ராசிக்கு எட்டாவது ராசி விருச்சகம். அந்த விருச்சக ராசியில் நான் எந்தெந்த ஊரை சொல்கிறேனோ அந்த எட்டாவது ராசியில் மேச ராசிக்காரங்க வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை. இது லக்னத்துக்கும் நீங்க எடுத்துக்கிடலாம். அப்போ முதல்ல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். மேச ராசிக்காரங்க எந்த பகுதியில வாழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கு நன்மை அடையும், நன்மையா இருக்கும். மேச ராசி, மேச லக்னம். அப்போ அண்ணா நகர், ஆவடி, அம்பத்தூர், வில்லிவாக்கம் இந்த பகுதிகள், போரூர் எடுத்துக்கலாம். அதே போல சூளைமேட்டையும் எடுத்துக்கலாம். செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த பகுதிகளாக இது கருதப்படுகிறது. அண்ணா நகர், ஆவடி, அம்பத்தூர், வில்லிவாக்கம், போரூர், சூளைமேடு இந்த பகுதிகள் மேச ராசிக்கு உட்பட்ட பகுதிகளாக வருகிறது. இது நீங்க மேச ராசியா இருந்தாலும் சரி, மேச லக்னமாக இருந்தாலும் சரி, இதை நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. ஓரளவுக்கு நீங்க நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. கன்னி ராசிக்கு இது எட்டாவது பகுதியாக வருகிறது. விருச்சிக ராசிக்கு இது ஆறாவது பகுதியாக வருகிறது. அப்ப கன்னி ராசி அன்பர்கள் இந்த இடங்களில் வாழ்ந்து கொண்டிருந்தால் பண நெருக்கடியோடு மன நெருக்கடியோடு வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள்.
இதே இது விருச்சக ராசிக்காரங்க இந்த மேஷராசிக்கு உட்பட்ட இடம் இடங்கள்ல நீங்க வாழ்ந்துகிட்டு இருந்தீங்கன்னா உடல் உபாதைகள், நோய் தொந்தரவு, மருத்துவ செலவுகள் அதிகம், கடன் அதிகம், இது மாதிரி பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டு இருப்பீர்கள். அறுவை சிகிச்சை இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்க சந்திச்சுட்டு இருப்பீங்க. இது ஒரு விஷயம். அதுபோல ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி இந்த மொத்தத்துல சென்னையை வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா இதை வந்து ரிஷப பூமியா தான் பிரிச்சிருக்காங்க. இதையும் நான் துண்டு போட்டு பன்னிரெண்டா பிரிச்சு பார்த்துருக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா ரிஷப ராசி எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா சினிமாக்காரங்க வாழக்கூடிய இடங்களாக கருதப்படுது. அதாவது சாலிகிராமம், கோடம்பாக்கம், வடபழனி, வளசரவாக்கம், இந்த ஆழ்வார் திருநகர், இந்த பகுதிகள் எல்லாமே ரிஷப ராசிக்கு உட்பட்ட பகுதிகளாக வருகிறது. அப்ப இதுல இருக்கக்கூடிய ராசிக்காரங்க பெரும்பாலும் சினிமாக்காரர்களாக இருப்பார்கள். ரிஷப ராசி, ரிஷப லக்கணம். அதே போல பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக சிம்ம ராசியில இருந்து பத்தாம் இடம் ரிஷப ராசியாக வந்தால் அவர்களும் இங்கு இருப்பார்கள். அப்ப சினிமா தொழிலில் இருப்பவர்கள், சினிமா சம்பந்தப்பட்டவர்கள், சினிமாவை விரும்பக்கூடியவர்கள், சினிமா போதையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த இடங்களை சுற்றியே அலைந்து கொண்டே இருப்பார்கள். சாலிகிராமம், ஆழ்வார் திருநகரி, வடபழனி, கோடம்பாக்கம், வளசரவாக்கம். இந்த ஆழ்வார் திருநகரம் அதுல சேருது. அந்த வளசரவாக்கம் பெல்ட்ல தான் அது வருது. அதனால ஆழ்வார் திருநகரம் நீங்க எடுத்துக்கலாம். இது ஒண்ணு. அதே போல மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன லக்கண அன்பர்கள், உங்களுக்கு பாத்தீங்கன்னா சென்னையில எந்த இடம் வருதுன்னு பாத்தீங்கன்னா ஜெமினி பிரிட்ஜி, எருக்கஞ்சேரி, புரசைவாக்கம், அயனாவரம், இந்த பகுதிகள் எல்லாமே மிதுன ராசிக்கு உட்பட்டு வருகிறது. அப்ப அந்த மிதுன ராசி அன்பர்கள் இதில் இருந்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த ஜெமினி பிரிட்ஜி, எருக்கஞ்சேரி, புரசைவாக்கம், அயனாவரம் தப்பி தவறி தனுசு ராசிக்காரங்களோ தனுசு லக்கணக்காரங்களோ இருந்தாங்கன்னா மண்டையை பிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பகுதி. தனுசு லக்கணத்திற்கு ராசிக்கு புதன் வந்து பாதகாதிபதி, மாரகாதிபதி. டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க மனைவியின் மூலியமாக. மனைவியின் மூலியமாக தனுசு லக்கணக்காரர்களோ தனுசு ராசிக்காரர்களோ இந்த பகுதியில் வசித்தார்கள் என்றால் கடுமையான குடும்ப டார்ச்சர்ல இருப்பாங்க, பெண்களால டார்ச்சர்ல இருப்பாங்க. ஆகையினால அவர்கள் தங்கள் சூழ்நிலையை மாற்றிக்கொள்வதன் மூலியமாக நன்மை பயக்கும். அதுபோல கடகராசி. கடகராசி அன்பர்கள், கடகம் என்றாலே ஒரு பாவங்களை போக்கிக் கொள்ளக்கூடிய இடம், வர்த்தகம், முதல் முதலில் வர்த்தகம் ஆரம்பித்த இடம். ஒரு முதல் சென்னையினாலே கடகராசி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் வருது. அந்த ராசிக்கு உட்பட்ட பகுதிகளாக என்னெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வண்ணார்பேட்டை, தண்டையார்பேட்டை, கல் மண்டபம், பாரிமுனை, ராயபுரம், திருவொற்றியூர், இந்த பகுதிகள். இந்த பகுதியை வந்து நீங்க ஒரு ஒரு கேள்விக்குறியும் ஒரு புஸ்டாப்பும் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பகுதி நம்மளுடைய Jothida Dharisanam சேனல் மூலியமாக இந்த பகுதி மக்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்குறேன்.
அதாவது இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு நல்லதுதான், இல்லைன்னு இல்லை, இதுவரைக்கும் வாழ்ந்ததெல்லாம் சரிதான். இந்த வருஷம் அதிச்சார குரு பெயர்ச்சியானது கடகத்தில் அமர்ந்திருக்க இந்த டிசம்பர் மாசமும் நெருங்குறதுனால இந்த வருடம் ஒரு கடல் கொந்தளிப்போ தண்ணீரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ இந்த பகுதியை கண்டிப்பாக பாதிக்கும். வண்ணாரப்பேட்டை, தண்டையார்பேட்டை, கல்மண்டபம், பாரிமுனை, ராயபுரம், திருவெற்றியூர், இந்த இதுல வந்து நீங்க இந்த சமாதி, எம்ஜிஆர் சமாதி, இந்த சமாதிகள்லாம் இருக்கு பாருங்க, இந்த இடங்களையும் நீங்க சேர்த்துக்கிடலாம். கண்டிப்பாக கடல் மூலியமாக, நீரின் மூலியமாக ஒரு அழிவை இந்த ஆண்டு சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் பெரும்பாலும் கடகராசியை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள், தாய் பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள், கடல் உணவுகளையே அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசி ஆளுமை, அதிகாரம், தோரணை எல்லாத்துக்கும் சிம்ம ராசி தான் அதிபதி. இவங்க பொதுவாக M L A hostel, secretariat office, Chepauk, தலைமைச் செயலகம், இந்த பகுதிகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த பகுதியில் வாழக்கூடியவர்களுக்கு சிம்ம ராசி கரெக்டா இருக்கும். அந்த பகுதியில் சிம்ம ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நன்மை பயக்கும், ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையோடு வாழ்வார்கள், ஒரு வசந்தமாக இருக்கும். அவர்களுடைய இருக்கக்கூடிய ரோடுகளே பெருசா இருக்கும். எங்க பார்த்தாலும் அரசு அலுவலகங்களும் இயங்கி கொண்டு இருக்கும். அரசு ஊழியர்கள், அரசு அலுவலகங்கள் இதெல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கும். இது சிம்மராசி அன்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த கன்னிராசி அன்பர்கள் எந்த பகுதியில் சென்னையில் இருக்காங்கன்னா திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர், ராயப்பேட்டை இந்த பகுதியில் வாழக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும். தப்பி தவறி இங்க மீனராசிக்காரங்க இருந்தாங்கன்னா இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையால் டார்ச்சரை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். மீனராசிக்காரங்க இங்க இருந்தாங்கன்னா வாழ்க்கை துணையால் கன்னிராசி உட்பட்ட பகுதியில் இருக்கும் பொழுது மீனராசிக்காரங்களுக்கு தலையை பிச்சுக்கிற மாதிரி சூழ்நிலைகள் தான் இருக்கும். ஆகையினால உங்கள் ராசிக்கு ஏற்ற பகுதிகளில் நீங்க வாழ்வதற்கு முற்படுவதன் மூலியமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். அதே போல் அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி, ஒய்எம்சிஏ மைதானம், கோட்டூர்புரம், அடையாறுல பாதி மட்டும், அடையாறுல ஒரு பகுதி மட்டும், அதாவது இந்த இதை ஒட்டி வரக்கூடியது கோட்டூர்புரத்தை ஒட்டி வரக்கூடிய அடையார் பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதை மட்டும் நீங்க எடுத்துக்கிடலாம். அது வரைக்கும் துலாம் ராசி. இதில் வாழக்கூடியவர்கள் செல்வந்தர்களாக இருப்பார்கள், சீமான்களாக இருப்பார்கள், பல கோடிகளுக்கு அதிபதியாக இருப்பார்கள். பெரும்பாலும் தொண்ணூறு சதவிகிதம் பணக்காரர்கள் வாழக்கூடிய பகுதியாகவே இது இருக்கும். அடுத்து விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசியில பாத்தீங்கன்னா அடையாறுல இன்னொரு பெல்ட், கொஞ்சம் சிலம் பகுதியான இடங்கள், அடையார் பாம்பு பண்ணை, கேன்சர் இன்ஸ்டிடியூட், கிண்டி, திருவான்மியூர் இந்த பகுதி எல்லாமே விருச்சக ராசியில சேருது. அப்ப இந்த விருச்சக ராசிக்காரங்க பெரும்பாலும் இந்த இடங்களில் வசிப்பார்கள். அடையார் பாம்பு பண்ணை, கிண்டி, அடையார்ல ஒரு பகுதி, திருவான்மியூர், கேன்சர் இன்ஸ்டிடியூட் இந்த பகுதிகள் எல்லாமே விருச்சக ராசிக்கு உட்பட்டு வருகிறது. அதுபோல தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு தன் இடத்தை தீர்மானித்துக் கொள்வதில் எப்பொழுதுமே ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். நம்ம எங்க இங்க இருந்தா நல்லா இருக்குமா, அங்க இருந்தா நல்லா இருக்குமா, அங்க. ஏனென்றால் இவர்களுக்கு பத்தாம் இடமாக வரக்கூடிய புதன் வீடே இவர்களுக்கு பத்தாம் இடமாக வருகிறது. தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியதாக வருகிறது. இவங்க எங்க விரும்பலையோ அங்கதான் இவங்களை உட்கார வைக்கும். அதனால இவங்க எங்க வாழ்ந்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னா டி நகர், மாம்பலம், கவர்னர் மாளிகை அருகே, சைதாப்பேட்டை இந்த பகுதிகளில் வாழ்ந்தால் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஆகையினால தனுசு ராசி அன்பர்கள் முயற்சி செய்து பாருங்க, நல்லா இருக்கும். இதுல ஏற்கனவே இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை ஒப்பிட்டு பாருங்க, நல்லா தான் இருப்பீங்க. அதே போல மகர ராசி. மகர ராசிக்காரங்க இருக்கக்கூடிய பெரும்பகுதிகள் பார்த்தீங்கன்னா பல்லாவரம், நங்கநல்லூர், அசோக் நகர், காசி தேட்டர், ஜாபர்கான் பேட்டை இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் பெரும்பாலும் மகர ராசிக்கு உட்பட்டு வருவார்கள். அல்லது மகர ராசியில் வாழக்கூடியவர்களாக இருந்தால் உங்கள் ராசியை ஒப்பிட்டு பார்த்தால் ஓரளவுக்கு நன்றாகத்தான் இருப்பீர்கள். அடுத்து வரக்கூடியது கும்பராசி. இந்த கும்பராசி பார்த்தீங்கன்னா குரோம்பேட், பல்லாவரம், திரிசூலம், நங்கநல்லூர் இந்த பகுதிகள் எல்லாமே கும்பராசிக்கு வருது. அதாவது நங்கநல்லூர்ல பாதி மகரத்துக்கும் பாதி கும்பத்துக்கும் போயிடுது. இந்த பகுதியில் வாழக்கூடிய கும்பராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையை ஒப்பிட்டு பாருங்கள், நன்றாக தான் இருப்பீர்கள். அதே போல மீனராசி. மீனராசிக்கு ரெண்டே இடம் தான், மீனம்பாக்கம், தாம்பரம், திரிசூலத்துல ஒரு பகுதி, அவ்வளவுதான். இது மீனம்பாக்கத்துக்கு உண்டான ராசி. நேயர்களே, இந்த பனிரெண்டு ராசிகளிலும் இருக்கக்கூடிய சென்னை வாழ் மக்கள், நாளை கனவுகளை சுமந்து கொண்டு வாழக்கூடிய இந்த சென்னை வாழ் மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை திருத்தி கொண்டு ஏற்றமாக எடுத்துக்கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை நன்மை பயக்கும். நாம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த ஏரியாவை சுற்றி இதில் குறிப்பிடாத சில ஊர்கள் இருந்தால் அந்த ஊர்கள் நீங்க ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வரைக்கும் இதுக்குள்ள எடுத்துக்கிடலாம். அதனுடைய இது இந்த கோடு நம்பர் வருது பார்த்தீங்களா, ஒவ்வொரு சென்னை வடபழனிக்கு என்ன கோடு நம்பரு, சாலிகிராமம், இந்த மாதிரி கோடு நம்பர் வருது பாருங்க. இந்த கோடு நம்பருக்கு உட்பட்டது இப்ப நான் சொன்ன இடங்கள் எல்லாமே இந்த கோடு நம்பர்ல ஏதாவது ஒண்ணு வருதா அதுதான் உங்க ஊர். ஒருவேளை இந்த ஊர் அதுல குறிப்பிடலைன்னா நீங்க அந்த ஊரை எடுத்துக்கிட்டு அந்த ராசியாகவே அதை எடுத்துக்கொள்ளலாம். அந்த ராசி உங்களுக்கு நன்மை தருகிறதா இல்லையா என்பதை அனலைஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த இடத்தில் நீங்கள் வசித்தால் தொண்ணூறு சதவீதம் நன்றாகத்தான் இருக்கும். இல்லை என்றால் உங்கள் இருப்பிடத்தை மாற்றிக்கொள்ளுங்கள், நன்றாக இருப்பீர்கள். வளமோடு வாழ்க. நன்றி, வணக்கம். ஐயா உண்டு. உங்கள் விகி நாராயணன்.